ஒரு சகோதரர் கேட்கறாங்க, ரியாதுல இருந்து முகமது அலி அப்படின்றவங்க, தொழும்போது அத்தகையாத்து இருப்பில் அல்லது சஜிதாவை நாம் துவா கேட்பது பரலான தொழுகையில் தான் துவா கேட்க வேண்டுமா? இமாம் ஜமாத்தோடு தொடர்ந்து தொழும்போது கேட்கலாமா? அல்லது சுன்னத் தொழு சுன்னத்தான தொழுகையில் கேட்கலாமா? இதில் எதில் சிறந்தது அப்படின்னு கேட்கறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சஜிதாவிலே நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனை அதிகரிங்கள், ஏனென்றால் சஜிதாவிலே கேட்கப்படுகிற துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். நீங்கள் சஜிதாவில் இருக்கும் பொழுது அல்லாஹோடு நெருக்கமாக இருக்கிறீர்கள் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இதெல்லாம் சிறப்புக்குரியதுதான். இப்ப இந்த துவாவை நம்ம எப்படி கேட்கறது? ஃபர்லான தொழுகையில கேட்கலாமா? இமாம் ஜமாத்துல இருக்கும்போது கேட்கலாமா? அல்லது சுன்னத் தொழுகையில கேட்கலாமா? எதுல சிறப்புக்குரியதுன்னு கேட்கறாங்க. இதை ரசூல்லா எதையுமே பிரிச்சு பிரிச்சுலாம் சொல்லல. சஜிதாவில கேளுன்னாங்க. நீங்க தனியா கடமையான தொழு தொழுவுறீங்களா, அந்த சஜிதால கேளுங்க. ஜமாத்துடைய தொழுகை தொழும்போது ரொம்ப நேரம் டைம் கிடைக்க வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு சுபான ரபில் ஆலா சுபான் ரபில் ஆலான்னு சொல்றதுதான் வாய்ப்பு இருக்கும். அல்லது கூடுதலா சுபுன் குத்தூசும் ரப்புலில் மலாய்க்கத்தி வர்ரூஹ்ன்ற அந்த துவா ஓதுக்கு நேரம் இருக்கான்னு பாருங்க. இல்ல இமாம் கொஞ்சம் சஜிதாவை நீட்டா தான் செய்யறாரு அப்படின்னா வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் அதுலயும் துவா செஞ்சுக்கலாம். இது சிறப்பு, இது சிறப்புக்குரியது அப்படின்லாம் கிடையாது. சஜிதா சிறப்பு. அது சுன்னத் தொழுகையா இருக்கட்டும், கடமையான தொழுகையா இருக்கட்டும், நஃபிலான தொழுகையா இருக்கட்டும், எந்த தொழுகையா இருந்தாலும் சஜிதாவின் பொழுது அல்லாஹோடு நெருக்கமா நெருக்கமா இருக்கிறோம் அப்படின்னு தான் செய்தி இருக்கே தவிர இது கடமையில தான் கேட்கணும், சுன்னத் தொழுகை தான் கேட்கணும் அப்படின்ற எந்த பிரிச்சு சொல்லுகிற சட்டம் இல்லை. ஆகையினால எந்த தொழுகையெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதோ அந்த தொழுகையில் நீங்கள் தாராளமாக சஜிதாவை துவா செய்யலாம். சஜிதாவுடைய துவாவுக்கு அல்லாஹ்விடத்துல வலிமை உண்டு அப்படின்னு புரிஞ்சுங்க.